புனித ஹஜ் பயணத்தையொட்டி சவுதி அரேபியாவோட மெக்கால லட்சக்கணக்கானோர் குவிஞ்சிருக்காங்க. மெக்காவில இருக்க காபா தூண் பகுதியில கூடியிருக்க இஸ்லாமியர்கள் அதை சுற்றி வந்து சிறப்பு தொழுகை நடத்தினாங்க. வெப்பம் வாட்டி வதைக்கிற போதும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இஸ்லாமியர்கள் தங்களோட புனித பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்காங்க.
أكبر لا إله
الله أكبر الله أكبر.
மெக்காவோட புறநகர் பகுதியான மினால சாத்தான் மீது கல்லெறியும் நிகழ்வுக்காக கூடின யாத்ரிகர்கள் ஜமராத் தூண்கள் மீது கற்களை எறிஞ்சு சடங்கை நிறைவேற்றினாங்க.
الله أكبر محمد وعلى آله وصحبه.
الله الله أكبر الله والحمد لله.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.